இன்னைக்கு கேளக்கியர் அப்படின்னு நீங்க டைப் பண்ணாலே இவர் யாருங்கிறது தெரியாத மக்களே இல்லை. ஆமா, ஏதோ ஒரு வகையில யாராவது ஒருத்தவங்க ஆமா நான் செவி வழியா கேட்டிருக்கேன், இந்த மந்திரம் வந்ததுன்னு சொன்னாங்க, இந்த பட்டர்ஃப்ளை வந்ததுன்னு சொன்னாங்க, திருநீர் வாசனை, ஜவ்வாது வாசனை, சந்தன வாசனம் வந்ததுன்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு தேதிக்கு கேளக்கியர் சித்தருக்கு அஹ் முன்னுரையே தேவையில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் கிட்ட இவர் பறந்து விரிஞ்சு இருக்கிறார்.
ம்.
ஒரு ஒரு வருட கால அளவுல ஒரு கோடிக்கும் அதிகமான பக்தர்களை தன் வசம் ஈர்த்து வைத்து இருக்கக்கூடிய ஒரு மகா சக்தி தான் கேளக்கியர்.
ம்.
இந்த siddhar எப்படி என் வாழ்க்கையில வந்தார் அப்படின்னா, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கிற மாதிரி குறிப்பிட்டு சொல்லப்போனா நான் வந்து கடகராசி பூச நட்சத்திரம்.
ஓகே.
ஒரு வருடத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு கடகராசிக்கு வந்து அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருந்துச்சு.
ம். ஆமா.
அஷ்டமத்து சனியோட தன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான கஷ்டங்களையும் கொடுக்கலாம், உங்க முன்னோர்களுடைய பாவத்திற்கும் உங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம், நீங்க செஞ்ச எல்லா பாவத்திற்கும் இந்த பீரியட்ல உங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம்.
ம்.
இப்படி கொடுத்து உங்களை மரணம் வரைக்கும் நான் இழுத்துட்டு போகலாம். இந்த சக்தி சனி பகவானுக்கு உண்டு. அஷ்டமத்து சனியில ஆளே அடி, அதாவது ஆளையே முடிக்கும் அஷ்டமத்து சனி அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
நானுமே கடகராசி பூச நட்சத்திரம் தான். அதே அஷ்டம சனியால எனக்குமே நிறைய பாதிப்புகள் இருந்துச்சுதான் சார்.
நிச்சயமாக இந்த அஷ்டமத்து சனியை யார் கடந்து வராங்களோ அவங்க வந்து மக்கள் கிட்ட இருந்து பிரிச்சே வச்சிரும்.
ம்.
அதாவது சொந்த பந்தங்கள், பண வரவு, அவங்களுடைய பேக்கப், ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே இது காலி பண்ணிரும்.
ம். ம்.
சுத்தமா சொன்ன ஒருத்தனை உரிச்சு ஒண்ணும் இல்லாம பண்ணிரும். இதுதான் அஷ்டமத்து சனிக்கு இவ்வளவு சக்தி.
ம்.